வணக்கம் அனைவருக்கும் தமிழ் வருட பிறப்பு நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு சித்திரை கனி எப்படி செய்யணும், எப்படியெல்லாம் கண்ணாடியில முகம் பார்க்கலாம், எப்படி பூஜை அறையை வந்து அலங்கரிக்கலாம் அப்படிங்கிற விவரங்களை, என்னென்ன பொருட்கள்லாம் முக்கியமா எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற விவரங்கள்லாம் உங்களுக்கு முன்கூட்டியே கொடுக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனா வசந்த நவராத்திரி தொடர் வேலைகள் காரணமா அதை என்னால கொடுக்க இயலாம போயிடுச்சு. அதனால நான் ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிற வீடியோவை நான் இந்த வீடியோல இணைக்கிறேன். கண்டிப்பா அது ஒரு பயனுள்ள பதிவா உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். வசந்த நவராத்திரியினுடைய வீடியோலாம் பார்த்து முடிச்ச பிறகு அந்த வீடியோ அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு நான் கொடுக்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய பிளானு. நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சித்திரை வருட பிறப்பு உங்களுக்கு எல்லா விதமான சுபிட்சத்தையும் தரணும், எல்லார் வாழ்க்கையிலையும் நிறைய சந்தோஷங்கள், சுப நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு குடும்பத்திலையும் வரணும் அப்படின்னு சொல்லி நான் அன்னை மீனாட்சியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தமிழ் வருட பிறப்பு நல்வாழ்த்துக்கள். அவள் அருளாலே அவள் தாழ் வணங்கி இன்னைக்கு நான் போட்டிருக்கிற கோலம் அம்பாளுடைய திருமுகம், அதாவது ஒரு பக்கமாக திரும்பி இருக்கிற மாதிரி ஒரு சைட் வேஸ்டில் போட்டிருக்கேன். வழக்கம் போல் கோலம் இன்னும் அவ்வளோ நேர்த்தியாக போட வரல. சூலாயுதத்தோடு அம்பாள் அப்படி சைட் வேஸ்டில் பார்க்குற மாதிரி ஒரு கோலம் போட்டிருக்கேன். அகண்ட தீபமாக இருக்கக்கூடிய Lalithambigai யினுடைய ராஜ தர்பார் விளக்கு தரிசனம் இன்னைக்கும் பார்க்குறோம். Aanmeegaalai சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் வசந்த நவராத்திரியின் 5ஆம் நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த நவராத்திரி எல்லார் வாழ்க்கையிலையும் சுபிட்சத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னைக்கு நம்ம Lalithambigai யினுடைய 5வது திருநாமத்தை பார்க்க போறோம். தேவகாரிய சமுத்தியதா. இதனுடைய நேரடி விளக்கம் என்ன அப்படின்னா, தேவர்களின் காரியத்தை நிறைவேற்றும் பொருட்டு உதயமான அம்பிகையே அப்படின்னு அர்த்தம். அதாவது தேவர்களுடைய உத்தமமான காரியங்களை செய்யும் பொருட்டு அவங்களுக்காகவே அவதாரம் பிறப்பு எடுத்த அம்பிகையே அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். தேவர்களுக்கு அப்படி என்ன காரியம் அவசியப்பட்டது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தேவர்களுக்கு பண்டாசுரனுடைய வதம் நிகழணுன்ற ஒரு அவசியம் இருந்தது. இதுக்காக ஒரு பிளாஷ்பேக் ஸ்டோரி நம்ம பார்க்கலாம். அந்த ஸ்டோரியில என்ன விஷயம் நடக்குது அப்படின்னா, ரதி மன்மதன் காதலர்கள் நமக்கு நல்லாவே தெரியும்.
காதலனுடைய அடையாளமா நம்ம ரதி மன்மதனை தான் சொல்லுவோம். இப்ப ரதியும் மன்மதனும் இணைந்து நல்ல ஒரு சிறப்பான ஒரு காதல் வாழ்க்கை நடத்திட்டு இருக்கிற நேரத்துல மன்மதன் மீது மன்மதன் செய்த தவறுக்காக கோபப்பட்டு சிவபெருமான் மன்மதனை எரிச்சிடுறாரு. ரதி வந்து ரொம்ப கவலைப்பட்டு ரொம்ப ஆழ்ந்த கவலைக்குள்ளாகி வருத்தப்பட்டு வேண்டிக்கிறாங்க. அதனால உன்னுடைய கண்களுக்கு மட்டும் அவன் வந்து தெரியுவான், அதாவது அனங்கன்ற பேர்ல அவன் இருப்பான், உன்னுடைய கண்களுக்கு மட்டுமே மன்மதன் காட்சி தருவான் அப்படின்னு சொல்லி ஒரு வரமளிக்கப்படுகிறது. அதன அங்கம் அப்படின்னா நம்ம உடம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, உடம்பு. அனங்கம் அப்படின்னா என்ன அர்த்தம்? உடம்பு இல்லாத ஒரு நிலை, அரூபமாக இருக்கக்கூடிய நிலையில இப்போ வரைக்கும் மன்மதன் அப்படி அரூப சொரூபமாகத்தான் இருக்கிற மாதிரி புராணங்கள்ல சொல்றாங்க. இந்த மன்மதனுடைய எரிப்பு எதற்காக நடந்ததுங்கிறது ஒரு செப்பரேட் கதை. அந்த கதையுடைய கிளை கதைக்குள்ளெல்லாம் நம்ம டிராவல் பண்ண போறது இல்லை. இப்போ இந்த மன்மதன் எரிஞ்ச பிறகு அந்த மன்மதனுடைய சாம்பல், அந்த சாம்பல் எல்லாம் சேர்ந்து பண்டாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரனாக உருவெடுக்குது. இப்போ அந்த அசுரனை வதம் செய்யணும், அவனுடைய அட்டகாசம் தாங்க முடியல. அதற்காக தேவர்கள்லாம் வேண்டிக்கிறாங்க அம்பிகைய. தேவலோகத்து அதிபதியாக இருக்கக்கூடிய தேவேந்திரன் இமயமலையுடைய அடிவாரத்துல அமர்ந்து பெரிய யாக குண்டம் வளர்த்து அம்பிகைய பிரார்த்தனை பண்ணி அம்பிகையிட்ட இந்த மாதிரி நீங்க எழுந்தருளி தான் இந்த பண்டாசுரனுடைய வதம் நிகழணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறான். அதனால இந்திரலோகத்துல இருக்கக்கூடிய தேவர்கள்லாம் மகிழ்ச்சியா வாழணும். ஏன்னா உத்தம காரியங்களை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தேவர்கள். அப்படிப்பட்டவங்களுடைய நன்மைக்காக பண்டாசுர வதம் நிகழணுங்கிறதுக்காக அந்த அக்னி குண்டத்திலிருந்து தங்க தாம்பாளத்துல 16 வயது இளம் பெண்ணாகவே அம்பிகை தோற்றமளித்து வெளியில வர்றாங்க. அப்படி வர்றவங்க தான் Lalithambigai. அப்படி இருக்கக்கூடிய Lalithambigai யை பார்த்த உடனே பிரம்மதேவனுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்படி அழகா இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு திருமணம் செஞ்சு பார்க்கணுமே அப்படின்னு ஆசைப்படுறாரு. ஏன்னா உலக உயிர்கள் அத்தனைக்கும், உலகத்துல பிறப்பெடுக்கக்கூடிய அனைத்து ஜீவன்களுக்குமே தந்தையாக இருக்கக்கூடியவர் பிரம்மா, படைப்பு கடவுள் அவர் தான். அப்படிங்கிறதுனால அவர் தன்னுடைய மகளாக பாவித்து அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா அம்பிகைக்கு யார் மேல பிரியம் வருதுன்னா காமேஸ்வரனாகிய சிவபெருமான் மேல பிரியம் வருது. அதனால காமேஸ்வரியாக இருக்கக்கூடிய Lalithambigai காமேஸ்வரன் மேல காதலுற்று அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இந்த இருவருடைய அந்த தாம்பத்திய வாழ்க்கையில அவங்க தங்களுக்கென்று ஒரு நகரத்தை நிர்மாணிச்சு அங்க ஆட்சி செய்யணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. எப்போதுமே ராணியாக இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த புறம்னு ஒரு பகுதி இருக்கும். அந்த அரண்மனையில ஒரு பகுதி அந்த புறம்னு இருக்கும். அங்க பெண்கள் மட்டுமே இருப்பாங்க. ராஜா தான் அங்க வந்து ராணியை பாக்குறதுக்கு வருவாரு. இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு புறம் தான் அப்படிப்பட்ட ராணியினுடைய இருப்பிடம் தான் ஸ்ரீபுரம்னு சொல்லக்கூடிய அந்த இடம். அந்த ஸ்ரீபுரத்துல ஒரு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அம்பிகையா அவங்க அமர்றாங்க. அப்படி படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல்னு எல்லா செயல்களையும் அந்த ஸ்ரீபுரத்தினுடைய அமிர்த சாகரம் அப்படிங்கிற அந்த கடலுக்கு நடுவுல இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீபுரத்தில் இருந்துதான் ஆட்சி பண்றாங்க. அவங்களுக்கு துணை புரிவதற்காக லக்ஷ்மி, சரஸ்வதி, வராகி, சியாமலை இப்படின்னு நிறைய பேரு அவங்களுக்கு உதவி செய்யறதுக்குன்னே இருக்காங்க. பல அடுக்குகளாக இருக்கக்கூடிய இடம்தான் அந்த ஸ்ரீபுரம். இப்போ நம்ம இது அந்த தேவகாரிய சமுத்தியதா அப்படிங்கிறதோட தொடர்புடைய இந்த கதையை நம்ம பார்த்திருக்கோம். இப்போ நம்ம ஏற்கனவே என்ன நம்ம சொன்னோம், தேவர்களுடைய காரியத்திற்காக அம்பிகையினுடைய ஜனனம் நடந்தது அப்படிங்கிறது தான் நேரடியான பொருள் தேவகாரிய சமுத்தியதா அப்படிங்கிறது. அதுக்குள்ள இருக்கக்கூடிய கதையாக அந்த ஸ்ரீபுரத்துல இருந்து அந்த ஆட்சியை பண்றாங்க, தேவ காரியத்தை பண்றாங்கன்றதுதான் உட்பொருளா நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்து மெய்ப்பொருள் பார்க்க போறோம். இந்த மெய்ப்பொருள் அப்படிங்கிறதுல தேவகாரிய சமுத்தியதா, சரி எப்பவோ பண்டாசுர வதம் தான் நிகழ்ந்து போச்சே, அதுதான் நடந்து அம்பிகை பண்டாசுரனை வதம் பண்ணியாச்சு, எல்லாமே காரியங்கள் முடிஞ்சுது. அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம ஏன் வசந்த நவராத்திரியை கொண்டாடணும்? இந்த வசந்த நவராத்திரியில தேவகாரிய சமுத்தியதான்னு அந்த நாமாவளியை சொல்லி நம்ம ஏன் அம்பிகையை தொழணும், எதுக்கு அர்ச்சனை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நம்ம மனசுல இருக்கக்கூடிய அசுர குணங்களை அழித்து உத்தமமான குணங்களை நமக்குள்ள விளைவிக்கக்கூடிய அம்பிகைய நம்ம வழிபடணும் இல்லையா? அதுக்காகத்தான் நம்ம இந்த வசந்த நவராத்திரியில தேவகாரிய சமுத்தியதான்னு Lalithambigai யினுடைய பெருமையை சொல்லி நம்ம எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த துர்க்குணங்களை எல்லாம் போக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அம்பாளை வேண்டிக்கிறோம். என்னென்ன மாதிரி துர்க்குணங்கள்? காம, குரோத, லோப, மத மாச்சரியங்கள் இருக்கு. ஆணவம், கண்மம், மாயைன்னு இருக்கு. இப்ப காமம் அப்படின்னா ஆசை, குரோதம்னா வெறுப்பு, லோபம் அப்படின்னா பேராசை, தகுதியற்ற ஆசை. அடுத்தது மதம் அப்படிங்கிறது அகம்பாவம், ஆணவம் அப்படின்னு சொல்லலாம், அதாவது தான்கிற ஒரு கர்வம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது மாச்சரியம்ங்கிறது பொறாமை, அடுத்தவர்களுடைய ஆக்கம் கண்டு பொறாமை, அடுத்தவங்க நல்லா இருக்காங்களேன்னு பார்த்து பொறாமைப்படக்கூடிய குணம். அப்ப ஆணவம் அப்படிங்கிறது இந்த தான்கிற கர்வத்தை சொல்லுது. கண்மம் அப்படிங்கிறது நம்முடைய கர்ம பலன்களை எல்லாம் நீக்கக்கூடிய அந்த விஷயம். அடுத்தது மாயை, இந்த உலகமே மாயை, இங்கே பல பிறவிகள் எடுத்துதான் நம்ம ஈடேற்றம் அடைய முடியும். ஓர் உயிர் இனத்திலேருந்து ஆரம்பிச்சு ஆறறிவு கொண்ட மனிதன் வரைக்கும் நம்முடைய வளர்ச்சியில கடல் மணலை கூட எண்ணலாம், ஆனா நம்ம எடுத்த பிறவியை எண்ண முடியாதுன்னு பெரியவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட பல பிறவிகளை எடுத்துதான் நம்ம இந்த ஞான பாதையில வந்து அம்பிகையை சரணடைஞ்சு இந்த துர்க்குணங்கள் எல்லாம் காம குரோத லோப மத மாச்சரியங்கள் எல்லாம் என்கிட்டேருந்து போயிடணும், ஆணவம் கண்மம் மாயையிலிருந்தெல்லாம் விடுபடணும் அப்படின்னு சொல்லி நம்ம அம்பிகையை சரணடைகிறோம். அதுக்காகத்தான் நம்ம வசந்த நவராத்திரியில அம்பிகையை தொடரும். அப்படி ஸ்ரீபுரம்ங்கிறது எங்கேயோ இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா உண்மையிலேயே நம்ம மனசுல இருக்கக்கூடிய துர்க்குணங்கள் நீங்குனதுன்னா, அதுக்குள்ள இருக்கக்கூடிய அறியாமைங்கிற இருள் நீங்குனதுன்னா அங்க அறிவு வெளிச்சம் வரும். அந்த அறிவு வெளிச்சம் சின்ன பிரகாசமா தொடங்கி அது ஞான வெளிச்சமா ஞான வேள்வியா பெருசா விஸ்வரூபம் எடுக்கும். அப்படி எடுக்கும் போது நம்ம மனம் தூய்மை அடையுது இல்லையா? அப்போ அந்த ஸ்ரீபுரம் நம்ம மனசுக்குள்ளேயே வந்துரும். அந்த ஸ்ரீபுரத்துக்குள்ள அம்பாள் வந்து அழகா உட்கார்ந்துருவாங்க. நம்மளை ஆட்சி செய்யக்கூடிய அம்பிகையா, நம்மளை மேல உயர்த்தி விடக்கூடிய அம்பிகையா, நமக்கு வழிகாட்டியா குருவா மாறிடுவாங்க. அன்னையா இருக்கக்கூடிய அம்பிகை மகாராணியா இருந்து நம்மளை காத்து ரட்சித்து, அடுத்தது நம்மளுடைய துர்க்குணங்களை எல்லாம் அழிச்சு நமக்குள்ள இருக்கக்கூடிய அறியாமை இருளை போக்கி அதுக்கு அடுத்த நிலையில உத்தமமான காரியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தேவ காரியங்கள் அப்படிங்கிறது நம்ம இந்த பூ உலகத்துல செய்யக்கூடிய சிறப்பான காரியங்களை எல்லாம் செய்து முடிக்கிறதுக்கு தேவையான ஆன்ம பலத்தை எல்லாம் நமக்கு கொடுத்து நம்முடைய ஆன்மாவை ஈடேற்றம் காண செய்வாங்க அப்படிங்கிறது தான். சோ படிநிலை வளர்ச்சியா நம்ம ஓம் ஸ்ரீ மாதா அப்படிங்கிறதுல இருந்து தொடங்கி தேவகாரிய சமுத்தியதா அப்படிங்கிற ஐந்தாவது நாமாவளி வரைக்கும் வந்திருக்கோம். இந்த ஐந்து நாமாவளியிலேயே அம்பிகையினுடைய அருட்கடாட்சம் முழுக்க கிடைச்ச மாதிரி நமக்கு ஒரு பேரின்பம் கிடைக்குது அப்படின்னா தொடர்ந்து லலிதா சகஸ்ரநாமத்தை நம்ம அப்படியே கேட்டுட்டே வந்தோம்னா எவ்வளவு சிறப்பு விஷயங்கள் அதுல இருக்குங்கிறது நமக்கு தெரிய வரும் அப்படிங்கிறத தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இரண்டு விஷயங்கள் நான் வந்து குறிப்பிட்டு சொல்ல விரும்புறேன். ஒரு கமெண்ட்ல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கேசாதி பாத வர்ணனை அப்படின்னு சொல்லி அதை எனக்கு குறிப்பால உணர்த்தி இருந்தாங்க. அந்த கமெண்ட்டுக்கு நான் மனசார நன்றி தெரிவிச்சுக்கிறேன். யார் சொன்னாங்கன்னு தெரியல, எனக்கு அந்த பேர் மறந்து போச்சு. ஆனா அவங்க வந்து சொன்னது ரொம்ப ரொம்ப சரி. ஆண் தெய்வங்களோட நம்ம வந்து வர்ணனை பண்ணும்போது பாதாதி கேசம் வரைக்கும் அவங்களுடைய தெய்வ பாதத்திலிருந்து ஆரம்பிச்சு சிரசு வரைக்கும் கொண்டு போவோம். பெண் தெய்வங்களுடைய வழிபாடுல கேசாதி பாத வர்ணனைங்கிறது தான் சரியானது. அதை நான் வந்து ஏதோ ஒரு ஞாபக கோளாறுல நான் வந்து தவறா சொல்லிட்டு இருந்தேன். அதை குறிப்பிட்டு சொன்னதுக்கு அவங்களுக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது இன்னொரு கமெண்ட்ல அம்பாள் முகம் வாங்குறதுக்காக நான் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கேட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னோட மெயில்ஸ் எல்லாம் நான் வந்து nandhinisvibes@gmail.comங்கிற முகவரிக்கு நீங்க அனுப்பின மெயில்ஸ் நிறைய என்னால பார்க்க முடியல, தொடர் வேலைகள் காரணமா நான் அதுல ஒருவேளை மிஸ் பண்ணியிருக்கலாம். அவங்கள கண்டிப்பா நான் தொடர்பு கொள்றேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை நான் நிச்சயமா அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன். ரெண்டு பேரோட ஐடி எனக்கு ஞாபகம் இல்லை இப்போ.
ஆனா நான் விரைவில் ஒரு நம்பர்னா பிரத்யேகமா Aanmeegaalai Nandhinisvibes YouTube சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ஒரு நம்பர் எடுத்து நான் உங்களோட ஷேர் பண்றேன். உங்களோட குவரிஸ் எல்லாம் நீங்க வாட்ஸ்அப்ல என்னோட நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். நீங்க உங்க வீட்டுல செய்யக்கூடிய பூஜைகள் எல்லாம் ஷேர் பண்ணணும்னு விரும்பினாலும் அதெல்லாம் பார்த்து ரசிக்கிற ஒரு பாக்கியத்தை எனக்கு நீங்க எல்லாம் தரணும் அப்படின்னு சொல்லி அன்போட கேட்டுக்கிறேன். அதற்கான அறிவிப்பு வெகு விரைவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிப்பேன். அந்த புது நம்பரை வாங்கிட்டு உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னைக்கான பூஜைக்கு உடைய காணொலியை பார்க்க போறோம். நிர்விக்னலட்சுமி இல்லத்துல பூஜையினுடைய ஏற்பாடுகள் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னா, தேவ காரிய சமுத்தியதா அப்படிங்கிற அந்த நாமாவளிக்குரிய தெய்வங்களை எல்லாம் வச்சு எப்படி நான் டெக்கரேட் பண்ணியிருக்கேங்கிறத பூஜை ரூம்ல போய் பார்க்கலாம் வாங்க.
பிள்ளையாருக்கு சாமந்தி மலர்களால் அர்ச்சனை பண்ணியிருக்கேன். இன்னைக்கு பச்சை திராட்சை நைவேத்தியம். இன்னைக்கான நாமாவளி தேவகாரிய சமுத்தியதா, தேவர்களுக்கு அருள் புரியக்கூடியவளா, தேவர்களுடைய காரியத்தை செய்து கொடுக்கக்கூடியவளா அம்பாளுடைய அவதாரம் நிகழ்ந்த மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மகாமேருவுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணியிருக்கேன். தேவர்கள் பொருட்டு துர்க்கையா அவதாரம் எடுத்து அசுர வதமெல்லாம் செய்கிறாங்க இல்லையா, அதை காட்டுற விதமாக இங்கே துர்காம்பிகை இருக்காங்க. ரதி மன்மதன் சிலை வச்சுருக்கேன். ரதி மன்மதன் பொருட்டு தானே பண்டாசுர வதமெல்லாம் நடக்குது இல்லையா, நான் கதை சொல்லியிருந்தேனே, அதை டினோட் பண்ணுற விதமாக ரதி மன்மதன் இருக்காங்க. முருகப்பெருமான் மாதிரியே இருப்பார் மன்மதன், ஆனால் கரும்பு வில் வச்சிருப்பாரு. இங்கே அன்னப்பறவை வாகனத்தில் ரதி அமர்ந்திருப்பாங்க. ரதி மன்மதன் சிலை வைக்கப்பட்டிருக்கு. நவதுர்க்கை, நவசக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய 9 சக்திகளும் இணைந்த சுரூபமாக விஸ்வரூப துர்க்கையாக இருக்கக்கூடிய அம்பாள் நீங்கள் பார்க்குறீங்க. தலையில் இருக்கக்கூடிய அந்த நாகர் எதை குறிக்குது அப்படின்னா, காமம், குரோதம், மதம், லோபம், ஆச்சரியம் அப்படின்னு 5 தீய குணங்களை இந்த நாகர் குறிக்குது. அதையெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய அம்பாளாக நவசக்தியாக விளங்கக்கூடிய அம்பிகை விஸ்வரூப தரிசனமாக இங்கே இருக்காங்க. சம்பங்கி மலர்கள் கட்டி போட்டிருக்கேன். நின்று கொண்டிருக்கக்கூடிய வகையில் சிங்கத்துக்கு முன்னாடி நின்ற கோலத்தில் அம்பிகை நிற்கக்கூடிய காட்சி நவசக்தியை இங்கே வச்சிருக்கேன். இது தேவர்கள் நலன் பொருட்டு நன்மையை நிலைநாட்டுறதுக்காக தான் இந்த அம்பிகையினுடைய அவதாரம் எல்லாம் இப்படியெல்லாம் விஸ்வரூப துர்க்கையா அவங்க தோற்றமளிக்க அத்தனை தேவர்களும் தெய்வங்களும் அவங்களுக்குள்ள தங்களது சக்தியை கொடுத்து ஒரே சக்தியாக திரண்டு துர்காதேவியாக இருந்து அசுரவதம் எல்லாம் நிகழ்த்துறாங்க இல்லையா? அதை குறிக்கிற விதமா தேவர்கள் பொருட்டு இப்படி அம்பிகை மாறுறாங்க துர்க்கையா. அதனால நம்ம இந்த காட்சியை வச்சிருக்கோம், இந்த சிலையை வச்சிருக்கோம். இப்போ நம்ம விஸ்வரூப துர்க்கையினுடைய ஒரு பேரழகை கண்டு தரிசிக்க போறோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எத்தனை முகங்கள் பாருங்க, அப்படியே பெருசா நிக்கிறாங்க பாருங்க விஸ்வரூபமா. இடது வலது இரண்டு பக்கத்துலயும் அத்தனை தெய்வங்களும் இணைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். இத்தனை முகங்களோடு அவங்க காட்சி அளிக்கல, இத்தனை தெய்வங்களுடைய சக்தியும் ஒன்று திரட்டி அப்படியே ஒரே அம்பாளா வானத்துக்கும் பூமிக்கும் அப்படி நிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். அசுர வதத்துக்காக இப்படியெல்லாம் பல அம்சங்களை எடுக்கிறாங்க. அசுரர்களை எல்லாம் அழிக்கணும்னா ஒரு சக்தி போதாது, அத்தனை தெய்வங்கள் தேவர்களுடைய சக்தி அவங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இங்க பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வங்களும் தேவர்களும் இங்க இருப்பாங்க. நரசிம்ம அவதாரம், ஹயக்ரீவர், வராகர்னு எல்லாரும் பார்க்குறீங்க. அங்கே சுகபிரம்ம மகரிஷி தான் அப்படியும் பார்க்குறீங்க. இந்த பக்கம் முருகப்பெருமான்லேருந்து பிள்ளையார்லேருந்து எல்லா உருவங்களும் இருக்கும். அத்தனை சக்திகளும் இணைஞ்சு சிவா, விஷ்ணு, பிரம்மா எல்லாரும் இணைஞ்ச சுரூபமா அப்படியே ஒரே அம்பிகையா வானத்துக்கும் பூமிக்குமாக விஸ்வரூப தரிசனம் காட்டக்கூடிய அம்பிகை தான் நீங்க பார்த்து தரிசனம் பண்றீங்க. வழக்கம் போல இப்போ நம்ம Lalithambigai யினுடைய தரிசனம். இரண்டு பக்கமும் கொடி போன்ற குத்து விளக்குகள் ஏற்றி வச்சிருக்கேன். அதுல பிள்ளையாரும் மகாலட்சுமியும் இருப்பாங்க. Lalithambigai க்கு சிம்ம வாகினியா இருக்கக்கூடியவங்க, சிம்மாசனத்துல அமர்ந்திருக்கக்கூடிய Lalithambigai க்கு நம்ம அரளிப்பூ மாலையும் முல்லைப்பூ மாலையும் கட்டி போட்டிருக்கேன். அந்த ராஜ தர்பார்ல அம்பிகை எப்படி மகாராணியா, பேரரசியா, சக்கரவர்த்தினியா அமர்ந்திருக்காங்களோ அந்த திருக்கோலத்தை நம்ம பார்த்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த அழகான அற்புதமான பூஜையினுடைய பலன்கள் எல்லா ஜீவராசிகளுக்கும் கிடைச்சு எல்லார் வாழ்க்கையிலையும் சுபிட்சம் நிலவணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்போ முழுமையாக இந்த பூஜை ரூம் காட்சிகளை அப்படியே ஒரு முழு புகைப்படத்தை பார்க்குற மாதிரி பார்க்கலாம்.
எவ்வளோ அருமையாக அலங்காரங்கள்லாம் பண்ணி பூ மாலையெல்லாம் சாத்தி அர்ச்சனையெல்லாம் நடந்த பிறகு இந்த பூஜை ரூமில் அத்தனை தெய்வங்களும் உள்ளே வந்திருக்கிற மாதிரி நமக்கு ஒரு உணர்வு ஏற்படுது இல்லையா? அந்த தீப ஒளியில், இந்த தீபாராதனை ஒளியில் அற்புதமான ஒரு காட்சி, திவ்ய தரிசனத்தை நம்ம பார்க்குறோம்.
வந்து தமிழ் வருஷ பிறப்புக்கு பூஜை அறையை எப்படி ரெடி பண்ணலாம், முதல்ல நம்ம என்ன பார்க்கணும் அப்படிங்கிற அந்த சம்பிரதாயத்தை நான் வந்து இப்போ உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். முதல்ல ஒரு கண்ணாடி எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறதுலையே கொஞ்சம் பெரிய சைஸ் கண்ணாடியாக எடுத்துக்கோங்க. ஒரு மனை ரெடி பண்ணிக்கோங்க. அந்த மனையில் துணி போட்டுட்டு அதில் இந்த கண்ணாடியை முதல்ல வச்சுருங்க. உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் அல்லது ஏதாவது ஒரு விக்கிரகத்தை வந்து சாமி விக்கிரகத்தை நீங்கள் அந்த கண்ணாடிக்கு எதிரில் வைங்க. ஸோ that அந்த கண்ணாடியில் தெரியும் அந்த விக்கிரகம். அந்த மாதிரி வச்சுருங்க. பணம் அதுவும் அந்த கண்ணாடியில் தெரிகிற மாதிரி, காயின்ஸ் அதுவும் கண்ணாடியில் தெரிகிற மாதிரி. பெரிய மனையாக இல்லாததுனால நான் வந்து கீழே அதெல்லாம் வைக்கிறேன். அரிசி, பருப்பு, உப்பு, வெல்லம், அடுத்தது பழங்கள், அடுத்தது சந்தன குங்குமம், அப்புறம் பூ. நீங்கள் வந்து கிருஷ்ணருக்கு, இப்போ நான் கிருஷ்ணர் வச்சுருக்கேன், அதனால் கிருஷ்ணருக்கு அலங்காரம் பண்ணியே நீங்கள் நைட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நகையும் நீங்கள் அந்த பணம் காசு வச்சுருக்கிறதுக்கு பக்கத்துலேயே உங்ககிட்ட இருக்கிற ஜுவல்ஸ் ஏதாவது அங்கே அப்படி வச்சிடலாம். அடுத்தது ஒரு விளக்கு ஏற்றி கிருஷ்ணர் பக்கத்துலேயே, அதாவது இந்த விக்கிரகம் நீங்கள் என்ன வைக்கிறீங்களோ அது பக்கத்துலேயே ஒரு விளக்கு ஏற்றி வச்சுருங்க. விடிய விடிய எரியிற மாதிரி அந்த விளக்கை நீங்கள் நிறைய எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ரெடி பண்ணி வச்சுருங்க. இவ்வளோதான் வந்து வருஷப்பிறப்புக்கான செட்டப்பு. நீங்கள் காலையில் எழுந்த உடனேயே யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னா, வீட்டில் இருக்கிற லேடிஸ் வந்து பசங்க எழுந்துட்டாங்கன்னா அவங்கள கையை பிடிச்சிட்டு அழைச்சிட்டு வர சொல்லி கண்ணு ரெண்டுத்தையும் மூடிட்டு இங்கே வந்து பூஜை ரூமில் முதல்ல அந்த கண்ணாடியை பாருங்க. கண்ணாடியில் உங்களுக்கு தெரிகிறது சுவாமி உருவம் தெரியும். அதுக்கப்புறம் அந்த பணம் காசு இங்கே இருக்கக்கூடிய செட்டப் எல்லாம் நீங்கள் முதல்ல பார்க்கணும். இதுதான் வந்து நம்முடைய சம்பிரதாய முறை. தமிழ் வருஷ பிறப்பு இப்படி ஸ்டார்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். Thank you.